Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மகாநதி சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம். ராகினி வந்து ஒரு சூப்பர் பிளான் போட்டிருக்காங்க. என்ன பிளான்னா, காவேரி எங்கேயாச்சும் வெளியே கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு விஜய் காவேரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ காவேரி எதுக்குங்க இதெல்லாம்ன்றாங்க. காவேரி வெளியில் வந்தப்ப இருந்து நீ சந்தோஷமா இல்லைன்னு தெரியும், நானும் கூட அவ்வளோ அட்டாச்சாக இல்லை, உன்னை தனியாக விட்டுட்ட மாதிரி எனக்கும் ஒரு மாதிரி சங்கடமாக இருந்துச்சு, அதனால தான் இனி உன் கூட இருக்கணும்னு முடிவு எடுத்திருக்கேன், நம்ம எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியே போகிற நேரத்தில் புது நம்பர்லேருந்து ஃபோன் வருதுன்னு விஜய் அட்டன் பண்ணி லவ் ஃபிக்கர் போடுறாங்க. நான் ராகினி பேசுகிறேன்றாங்க. என்ன சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. காவேரி அங்கே தான் இருந்துட்டு இருப்பாங்க. இல்லை இது மாதிரி வந்து வீட்டில் யாருமே இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன். அப்போ வந்து திடீர்னு ஏதோ சவுண்ட் வருதுன்னு போய் பார்த்தா வெண்ணிலாவுக்கு வந்து பிக்ஸ் வந்துடுச்சுன்றாங்க. இதை கேட்ட விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. விஜய் காவேரிக்கு என்ன சொல்லிட்டு இருக்க, தாத்தா பாட்டி இருந்தாங்களேன்றாங்க. அவங்க யாரும் இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன், இப்படி இந்த நிலைமையில இந்த பொண்ணை விட்டுட்டு போகலாமா நீங்கன்றாங்க. அவளுக்கு பிக்ஸ் வந்துடுச்சு, அதனால தான் உங்களுக்கு உடனே ஃபோன் பண்ணேன், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியா சரி நான் உடனே வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே ராகினியோடைய பிளான் தான். இல்லை ராகினி வேணும்னு சொல்லியிருப்பாங்க. காவேரி சரி நடுங்க வீட்டுக்கு போகலான்ட்டு போகிறாங்க. அப்போ ஜூஸு குடி ஜூஸு குடின்னு சொல்லிட்டு அப்படியே கேரிங்க பார்த்துக்கிற மாதிரியே பார்த்துப்பாங்க ராகினி வெண்ணிலாவை. அப்புறம் வந்த உடனே நல்லா தானே இருக்கா, என்ன ஆச்சு அப்படின்னு உடனே ராகினி பயந்து போயிடுறாங்க. ராகினி வசமாக மாட்டிப்பாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.